வணக்கம் பாலகிருஷ்ணன் சார்.
சார் வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
மதுரை மாவட்டத்தில் இருக்கீங்க. நேற்று திருப்பரங்குன்றம் மலையில பார்த்தீங்கன்னா தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கு நீதிமன்றத்துல இருந்து. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அந்த பகுதியை சார்ந்தவராக?
ஆமாம் சார். சார் ஆக்சுவலாக வந்து இந்த பிரச்சனையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 105 வருஷமாக வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள எங்கள் தாத்தன் எங்கள் பாட்டைங்க வரைக்கும் வந்து போராடின ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா இது வந்து அதுக்கு முன்னாடி பூரா காலங்காலமாக வந்து மலையோட உச்சியில் வந்து தீபம் ஏற்றி சுற்றிப்பட்டில் இருக்கிற ஒரு 38 கிராமத்துக்கு வந்து தெரிகிற மாதிரியான ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க நம்ம முன்னோர்கள். இதை வந்து இரண்டாம் போர் காலகட்டத்தில், அதாவது உலகப் போர் காலகட்டத்தில் வந்து வெள்ளைக்காரன் காலகட்டத்தில் நிப்பாட்டினது.
ம்.
அதுக்கப்புறமா வந்து கன்னிவே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எவ்வளவோ போராட்டங்கள் வந்து இந்துக்கள் சார்பாக வந்து எத்தனையோ தலைவர்கள் முன்னெடுத்து இதை கொண்டு போயும் எந்த விதமுமே பண்ண முடியல. அப்படி இருந்து நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா 1920, 35 அந்த காலகட்டங்கள்லாம் இந்த மலை வந்து இந்துக்களுக்கு தான் சொந்தமானது, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு சொந்தமான மலை அப்படின்ற தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இது போக வந்துட்டு அந்த 1935 தீர்ப்புல பார்த்தீங்கன்னா, 34 தீர்ப்புல பார்த்தீங்கன்னா வந்து ஆக்கிரமிப்பாக தான் தர்கா வந்திருக்குது. அந்த தர்கா வந்ததை நம்ம வந்து அகற்ற வேணாம், அதுல இருந்து ஒரு 15 மீட்டர் தள்ளி அந்த மலையில எங்க வேணாலும் தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிரிவி கவுன்சில்னு சொல்ல போற லண்டன் நீதிமன்றத்திலே இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு கொடுத்தும் இந்த மசூதியிலிருந்து கிட்டத்தட்ட 63 மீட்டரு தொலைவில் இருக்கிற இந்த தீபத்தூண்ல ஏத்துங்கன்னு சொல்லி பல்வேறு தலைவர்களே, எங்களோட முன்னோர்கள் எல்லாருமே வந்து இதுக்காக வந்து எவ்வளவோ போராடி இருக்காங்க. போராடி யாராலும் இது பண்ண முடியல. இன்னைக்கு நீதிமன்றம் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்க வந்துட்டு இந்த உள்ளூரில் உள்ள ஒரு ஹிந்துவா நாங்கள் எங்களோட முன்னோர்களோட போராட்டத்தை இன்னைக்கு நாங்கள் அனுபவிக்கிறோம்னு சொல்லி பெரிய அளவில் சந்தோஷமா இருக்கோம் எங்கள் உள்ளூர் மக்கள் எல்லாருமே. நாங்கள்
உங்க பகுதியை சேர்ந்த suvengadesan அவர்கள் எம்பி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காருல்ல சார், ஒரு கலவர தீபத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்லாம் அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு சார்.
சொல்லுங்கள் சார்.
இதுக்கு பதில் என்ன சார்?
சார் ஆக்சுவலாக வந்து suvengadesan அவர்கள் வந்து இப்போ எங்களோட பகுதியில் தான் வீடே வச்சிருக்காப்புல. அவரோட நோக்கமே பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்துட்டு முதல்ல வந்து எம்பியா இருக்கிறதுக்கு வந்து தகுதியற்ற நபர். ஏன்னா அவர் இங்கே எல்லா இந்துக்கள்கிட்ட எல்லாட்டையும் பேசி தான் வந்து ஓட்டு, எல்லா மக்களும் சேர்ந்து தான் ஓட்டு போட்டிருக்கோம். ஆனால் அவரோட செயல்பாடுகள் ஆரம்ப கால தொட்டே வந்துட்டு தி.க சிந்தனை, இது போக கம்யூனிஸ்ட்ன்ற போர்வையில் ஃபுல்லாக நக்சல் சிந்தனை, இது போக வந்து மத நல்லிணக்க குரூப் அப்படின்னு சொல்லி மத நல்லிணக்கத்தில் இருக்கிறவங்க யார் இருக்காங்கன்னா திகாக்காரங்க இருக்காங்க, கம்யூனிசத்தில் உள்ள நக்சல் சிந்தனைவாதிகள் இருக்காங்க, இது போக இஸ்லாமியர்கள், இது போக கிறிஸ்தவர்கள், இந்துக்கள்னு சொல்லி யாருமே கிடையாது. இவங்களோட வேலையே என்னன்னா வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறது மட்டும்தான். அதாவது ஏற்கனவே வந்து இந்த பெரியார்னு சொல்ல போற ஈவே ராமசாமி அவர்கள் காலத்துல அவர் எப்ப மெஜாரிட்டி சமூகத்தை எதிர்த்து நம்ம ஓடுறோமோ அப்பதான் நம்ம நேமாவோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்தாப்புல, அதே கான்செப்ட்ல மெஜாரிட்டியா இருக்க ஒரு சமூகத்தை எடுத்து போராடினோம்னா நம்ம ஆளாயிக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் உள்ளவர். ஆக்சுவலா வந்து அவர் தான் இங்க வந்து இருக்கிற மக்கள்கிட்ட வந்து பிளவுபடுத்துற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. காரணம் என்னன்னா, இன்னைக்கு சார் இது வந்து ஒரு 105 வருஷம் போராட்டம். இந்துக்கள் வந்து போராடி சட்ட போராட்டம் நடத்தி இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. அந்த தீர்ப்போட அடிப்படையில் அந்த இருக்கிற மேல இருக்க தர்காவுக்கும் இப்ப இந்த தூணுக்கும் வந்துட்டு ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது. நீதிபதிகள் இதெல்லாம் போய் ஆய்வு பண்ணி தான் இதனால எந்த வில்லங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து ஏற்ற சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த தீர்ப்பின் அடிப்படையில நாளைக்கு நீங்க தீபத்தை ஏத்திட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி நீங்க தீபம் ஏத்த போறீங்க. இங்க கலவரத்துக்கு வேலையே இல்லையே. இப்ப கலவரத்தை ஏத்துறது யாரு? இப்ப என்னன்னா, இந்த தீபத்தை நீங்க ஏத்துறது இந்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு இங்க இருக்க அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்க மாற்று மதத்தினர், அதாவது வந்து இஸ்லாமியர்களை பூராமே கொந்தளிக்க வைக்கிறது. இதன் மூலமா வந்து இங்க தீவிரவாத சிந்தனையை தூண்டுறது, மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறது, எல்லா வேலையுமே suvengadesan மட்டும்தான் செய்யறாப்புல. சு வெங்கடேசனோட முழு வேலையை வந்து இங்க உள்ள மக்களை வந்து பிளவுபடுத்தி அதுல அரசியல் ஆதாயம் அடைகிறதுக்காக மட்டும்தான் செய்யறாப்புல. ஏன்னா இந்துக்களை பொறுத்தவரையிலும் நடுநிலைவாதிகள் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். மற்ற எல்லா மதத்தினரும் வந்து அவங்க சார்ந்திருக்க அந்த மதத்திற்கு விசுவாசமா அவங்களோட மதத்திற்கு மத போதகர்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு விசுவாசமா இருக்காங்க. ஆனா இந்துக்களுக்கு இங்க போதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ம்.
அப்படின்றப்ப வந்து இந்துக்கள் பூராமே வந்து நடுநிலைவாதிகளை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த நடுநிலைவாதிகள்ன்ற பேர்ல இவங்கெல்லாம் நடுநிலைவாதின்ற ஒரு போர்வையில இருந்துகிட்டு இங்க எல்லாமே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு சாதகமாகவும் மாற்று மதத்தினருக்கு சார்பாகவும் செயல்படுறாங்க.
ம். ம்.
உண்மையா சொல்ல போனா இங்க உள்ள இஸ்லாமியர்கள் யாருமே இதை எதிர்க்கல.
ம்.
வெறுமனே எஸ்டிபின்ற ஒரு கட்சிக்காரன் கொண்டு வந்து அவனோட அரசியல் நிர்வாகிகள், அரசு அவனோட கட்சியில உள்ள நிர்வாகிகள் இதை பூராமே எடுத்து கிளறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு இதை பூரா தூண்டுற சக்தியா தூண்டுற வேலையை பூராமே வெறும் suvengadesan நபர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் முதல்ல வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதுக்கு அடிப்படை தகுதியே கிடையாது. ஏன்னா அவர் வந்து உறுதிமொழி எடுக்கும் போதே அனைவருக்குமான ஒரு உறுப்பினராக இருப்பேன்னு சொல்லி தான் வந்து அவர் உறுதிமொழி எடுத்திருக்காரு. ஆனா அவர் வந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை மட்டும் தான் எடுத்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களுக்கு சாதகமா அவரு கொடுத்த ஒரு ரிப்ளை நீங்க எங்கேயா காட்டுங்க பார்ப்போம்.
ம்.
ஆக suvengadesan அவர்கள் வந்து இங்க வந்து கொந்தளிப்பை உருவாக்குற வேலையை தான் பண்றாப்புல. இப்ப நல்லபடியா விளக்கு ஏத்திட்டா, தீபம் ஏத்திட்டா இங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. வருஷத்துக்கு ஒருக்கா அறநிலையத்துறை தான் ஏத்த போகுது. யார் எந்த தனிநபரும் போய் ஏத்துங்க, இந்துக்கள் போய் ஏத்துங்க, இல்ல மக்கள் போய் ஒவ்வொருத்தரா போய் ஏத்துங்கன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த தீர்ப்பும் வரல. கோயில் நிர்வாகம் போய் மேல போய் ஏத்துங்க, கோரிக்கையை வந்து நிறைவேற்றுங்க, இது வந்து ஆல்ரெடி வழக்கத்துல உள்ளதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நீதிமன்றம் அழகா தீர்ப்புல சொல்லிருச்சு.
ம்.
அதை செய்யறதுனால இங்க எந்த பிரச்சனையும் வராது. மாறா இந்த தீபம் ஏத்துறதை தடுத்தா இங்க வேற கலவரம் வரும். ஏன்னா இங்க பிரச்சனை பண்ணா மட்டும்தான் இவங்களுக்கு ஆதாயம்ன்றது சு வெங்கடேசனுக்கு தெரியும். இதுல குளிர்காய முடியும்னு தெரியும். இந்த குளிர்காய வேலையை வந்து suvengadesan பாக்குறாரு.
ம்.
அவர் மேல வந்து அடுத்த கட்டமா வந்து தீவிரவாத நடவடிக்கையை அவர் மேல எடுக்கணும்ன்றோம் நாங்க.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி சார், நன்றி sir, thank you sir.